ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழர்கள் அனைவரும், அதிலும் குறிப்பா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் பற்றாளர்கள், நான் திராவிடன் இல்லை என்று நினைக்கக்கூடிய தமிழ் ஆதரவாளர்கள், தமிழர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டை விட்டு வெளியில எங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த நாட்டில் நீங்க அகதியாக வாழ விரும்புறீங்க அப்படிங்கிற நாட்டை தேர்ந்தெடுத்து அதுக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இன்னும் சிறிது காலத்துல தமிழ்நாட்டில் நீங்க வாழவே முடியாது. இது என்னுடைய நாடுப்பா, இங்க நான் வாழணும், என்னுடைய முன்னோர்கள் இங்க தான் வாழ்ந்தாங்க, இது தமிழர்களுக்கான தேசம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உண்மையா இல்லை. இனி வரும் காலங்கள்ல தமிழர்கள் தமிழ்நாட்டுல நிம்மதியா வாழ முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து இலங்கையில கொன்னு குவிச்சாங்க, பல வெளிநாடுகள்ல அடிச்சு விரட்டினாங்க, நம்ம இந்தியாவிலே வந்து தமிழர்களை வந்து சுட்டு கொன்னாங்க, மரம் வெட்ட போனதாக சொல்லி, காவிரியில தண்ணீர் கேட்டா அடிச்சு வாயில மலத்தை கரைச்சி ஊத்துறது, மேல வந்து சிறுநீர் கழிப்பது, பல கொடுமைகளை இந்தியாவுல தமிழர்கள் அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் அதை எல்லாத்த விட உச்சமா தமிழ்நாட்டுல தமிழர்கள் அழிக்கப்பட போறாங்க. தமிழர்கள் இங்கிருந்து கிளம்புவதற்கு தயாராகுங்கள். என்னடா சொல்ற, எதுவும் சாத்தியம் இல்லாத ஒன்ன பேசிட்டு இருக்கியே, எப்படி இதெல்லாம் அப்படின்னு கேக்குறீங்களா? உண்மையிலே இது நடக்க போகுது. தமிழர்கள் தமிழ்நாட்டுல அகதியாக போறாங்க. ஏன் நான் வெளிநாட்டுல போயிட்டு அகதியாகுங்க அப்படின்னு சொன்னேன்னா, தமிழ்நாட்டிலே நீங்க அகதியாக இருந்தீங்கன்னா பல கொடுமைகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். இந்த நாயக்கர் மன்னர்கள் காலத்துல என்னென்ன கொடுமைகள்லாம் தமிழர்கள் அனுபவிச்சாங்களோ, எப்படியெல்லாம் ஒடுக்கப்பட்டார்களோ, அது மீண்டும் நடப்பதற்கான பல சாத்தியங்கள் இங்க இருக்கு. அதற்கான ஒரு உதாரணம் ஒருவர் பேசியிருக்காரு, அதை மட்டும் பாருங்க.
திராவிடம்னா என்னப்பா தம்பி? நீ எதை திராவிடம்ன்ற? கன்னடர்கள் இருக்காங்களா அமைச்சர் லிஸ்ட்ல? இல்ல மலையாளி இருக்காங்களா? நீ எங்களை மட்டும்தான் சொல்ற. இனி திராவிடம்னு மறைச்சு மறைச்சு பேசாத, ஓப்பனா தெலுங்கர்னு பேசு, நாங்க பாத்துக்கிறோம். சும்மா திராவிட நான் இன்னைக்கு சொல்றேன்டா, இதே நாயக்கர் கடப்பாறையை வச்சு, இதே ரெட்டியார் கடப்பாறையை வச்சு ஓ நாம் தமிழர்ன்ற கட்சியை அடிச்சு ஒழப்பும்டா.
அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட குட்டிச்சவரை இடிப்போம்னு சொன்னார். இதுல பலரும் கொந்தளிச்சாங்க, பல பேர் கருத்து தெரிவிச்சாங்க, இதெல்லாம் சரியே இல்லை, சீமான் சங்கியாக மாறிவிட்டார் அப்படின்னு பல பேர், அண்ணன் திருமாவளவன் உட்பட பலரும் பல கருத்துக்களை சொன்னாங்க. திமுகவுடைய வாடகை வாய்கள் தினம்தோறும் அதையே பேசிட்டு இருந்தாங்க.
ஆனா உண்மையிலே அண்ணன் சீமான் ஏன் அதை பேசினாரு? பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சுன்னு அண்ணன் திருமாவளவன் சொன்னார் இல்லையா? எந்த பூனைக்குட்டிங்கிறது இப்போதான் தெரியுது. இப்போ நம்ம திராவிடத்தை அழிக்கணும்னு சொன்னோம். ஏன் திராவிடத்தை அழிக்கணும்னு சொன்னோம்னா, அது திராவிடம் என்ற போர்வையில இங்க வந்து நின்னுக்கிட்டு தமிழர்களை அழித்து கொண்டிருக்கிறது, தமிழர்களை ஒன்றுபடாமல் தடுத்துட்டு இருக்கு, சாதியா மதமா பிரிச்சு நம்மளை வந்து ஆண்டுட்டு இருக்கு, தமிழர்களுடைய வலிமையை அவங்களுக்கு உணர்த்துறது இல்லை அப்படின்னு நம்ம பல விடயங்களை பார்த்தோம். ஆனா இப்போ ஏன் அவர் பேசியிருக்காருங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு. இப்போ அவர் சொல்றாரு, யாரு இந்த பேசக்கூடிய அந்த நாய் இருக்குல்ல, அந்த நாய் சொல்லுது, திராவிடர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்க வந்து மலையாளிகள் அதிகமா இல்லை, மலையாளிகள் தமிழ்நாட்டுல அமைச்சர்களாவோ மந்திரிகளாகவோ பெரிய அளவுல இல்ல, அவர்கள் வந்து ஆளல, கன்னடர்கள் இல்ல. அப்படி பார்த்தா தெலுங்கர்கள் மட்டும்தான் இருக்கும். அப்போ திராவிடர்களை அழிப்போம் என்று சொன்னீங்கன்னா அது தெலுங்கர்களை குறிக்கும். எப்படி திராவிடர்களை அழிப்போம்னு சொன்னா, திராவிட குடிச்சவரை இடிப்போம்னு சொன்னீங்கன்னா அது தெலுங்கர்களை குறிக்கும். அப்போ அது குறிப்பா எங்களை தான் தாக்குது, தெலுங்கர்கள் நேரடியாக பாதிக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி எழுந்து வராங்க. அப்படி போனால் அதே திராவிட கடப்பாறையை கொண்டு நாம் தமிழரை இடிப்போம் சொன்னா பரவாயில்ல, நாயுடு ரெட்டியார்கள் கடப்பாறையை கொண்டு, யார் கடப்பாறையை கொண்டு? நாயுடு ரெட்டியார்கள் கடப்பாறையை கொண்டு நாம் தமிழர் கட்சியை இடிப்போம் சொல்றாங்க. இப்போ எனக்கு இவர்கள் மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நான் தமிழன் என்றதுல எப்படி பெருமிதம் கொள்றேனோ அவர் அப்படி பெருமிதம் கொள்றார். நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாதம் பேசுது அப்படின்னு பலரும் சொல்றாங்க. ஆனால் தெலுங்கர்களுக்கு நாம் தமிழர் கட்சி சீட் கொடுக்குது, எம்எல்ஏவா நிக்கிறதுக்கு அனுமதிக்குது, எம்பியா நிக்கிறதுக்கு அனுமதிக்குது. அவர்கள் இங்க வாழட்டும், ஆள்வது நாங்கள் ஆள்வோம் அப்படின்னு சொல்றாங்க. பலருக்கும் அனைத்து சமூகத்தினருக்கும் முன்னுரிமை கொடுக்குது நாம் தமிழர் கட்சி. ஆனா என்னுடைய கேள்வி, அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள், சீமான் வந்து சரியில்லைங்க, பிரிவினைவாதம் பேசுறாருங்க, இதெல்லாம் தவறுங்க அப்படின்னு பேசுறவரு தமிழ்நாட்டுல வந்து நின்னுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசக்கூடாது தம்பி, இது தமிழ் மண்ணு, மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு, இது தமிழர்கள் வாழ்வதற்காக ஒதுக்கி கொடுக்கப்பட்ட தம்ம தோண்டு இடம், இந்த இடத்துல வந்துலாம் நீங்க அது மாதிரி பேசுவது மிக மிக தவறு, அந்த மாதிரி பேசுவது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், நம்ம திராவிட உறுப்பினர்கள், நம்ம விசிகாவின் உறுப்பினர்கள் யாராவது ஒரு ஆள் வாய் திறந்து இது தவறு என்று சுட்டி காட்டியிருக்காங்களா? காட்டல. ஏன் காட்டல? ஏன் காட்டலனா அவர்கள் அனைவரும் திமுகவின் கொத்தடிமைகளாக இருக்கிறாங்க. யாராவது ஒருவன் மீச வச்சிருக்கிற ஆம்பளை யாராவது ஒருத்தன் தெலுங்கர்கள் இப்படி பேசுவது தவறு, ரெட்டியார்கள் நாயுடுகள் இப்படி பேசுவது தவறு, இதை வன்மையாக கண்டிக்கிறேன், இது தமிழ் மண், இது தமிழர் மண், இங்க நீ வாழலாம், ஆனால் இது போன்று தமிழர்களை அடிப்போம், தமிழர்களை வந்து துரத்துவோம் அப்படின்லாம் பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பேச முடியுமா? யாராவது ஒருத்தர் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது ஒருவர் வாய் திறந்து பேச முடியாது. நேரடியா ஸ்டாலினே கண்டிப்பார் வந்து.
நீ அவ்வளவு திமிராயிடுச்சு அவனுக்கு. எங்க ஆட்சியில, இந்த திராவிட ஆட்சியில, தெலுங்கர்கள் ஆட்சியில வாழ்ந்துகிட்டு உங்களால் இப்படி பேசுவதற்கு உங்களுக்கு யார் தைரியம் கொடுத்தது, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது பேசுவதற்கு அப்படின்னு சொல்லி ஸ்டாலினே இறங்கி வருவார். இப்ப தெரியுதுங்களா ஏன் சொன்னேன்னு? நாம சொந்த நாட்டுல அகதியாகிறோம். ஒண்ணுமே இல்லை. எனக்கு ஒரே ஒரு இதுதான். இப்ப நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. இந்த இன உணர்வை, இனத்தை நம்மளுக்கு வந்து அடையாளம் காட்டுவதற்கு, நீ தமிழன்டா, உனக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, நீ திராவிடன் கிடையாது என்ற உண்மையை பேசுவதற்கு நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்கு. நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்கு. இங்க நடக்கக்கூடிய அநீதிகளை, மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒவ்வொரு அவலங்களையும் வெளியில எடுத்து காட்டி அதற்காக போராடி அதற்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருவேளை இப்படி ஒரு கட்சியே இல்லைங்க, நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இல்லைங்க தமிழ்நாட்டுல, அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? ஒட்டு மொத்தமா அந்த திராவிட எசமான்கிட்ட கை கட்டிக்கிட்டு, ஐயா நீ போடுற 10 5க்கு, நீ கொடுக்குற 1 2க்கு தமிழ்நாட்டை விற்கணுமா, எழுதி கொடுக்கணுமா, கொத்தடிமைகளா எழுதி கொடுத்துறோம், சாசனம் எழுதி கொடுக்குறோம், நீங்க ஆண்டுக்கோங்க. இந்த நாயக்கர் மகாராஜா நீங்க ஆண்டு கொள்ளுங்கள், நாங்கள் கடைசி வரை கொத்தடிமைகளாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு கொத்தடிமையா இருந்திருப்பான். அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சியை இவர் இடிச்சிருவார். எப்படி இவர் இடிச்சிருவாரு? ஆமா, நாங்கெல்லாம் வந்து சும்மா பூ பறிச்சுட்டு உக்காந்துட்டு ஐயா சாமி எங்களெல்லாம் வந்து எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு இருப்போம். இவனுங்க என்ன மனநிலையில இருக்கானுங்கன்னு தெரியல. ஏதோ ஒரு காலத்துல நடந்திருக்கலாம், ஏதோ ஒரு காலத்துல உங்களோட ஆளுமை இருந்திருக்கலாம். நாங்கள் சவால் விட்டு சொல்றோம், சவால் விட்டு உங்களை வந்து நேரடியா சொல்றோம். இன்னைக்கு திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, திராவிட ஆட்சி தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு, தெலுங்கர்கள் தான் ஆள்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 அமைச்சர்களுக்கு மேல தெலுங்கர்கள் இருக்காங்க. ஒட்டுமொத்தம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரியான ஆண்மகனா இருந்தா நாம் தமிழர் கட்சியின் தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய காரை மறிச்சுப்பாரு, காரை மறிச்சுப்பாரு, இல்ல நடக்கிற பொதுக்கூட்டத்தை தடுத்துப்பாரு, இல்ல சீமான் தம்பிகளை சீண்டிப்பார். நேரடியா போய் அவனா ஒரு சீமான் தம்பிகள் கிட்ட வாய் விட்டுப்பாரு, அடிச்சு வாயை உடைச்சிருவாங்க. புரியுதா? நீ சும்மா இந்த ஒரு மேடை கிடைச்சிருச்சு, கூட வந்து திராவிடர்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால அங்க ஏறி நின்றுக்கிட்டு நீ என்ன வேணா பேசலாம், அங்க என்ன வேணா பேசலாம், அதுக்கு வந்து யாரும் மறுப்பு தெரிவிக்க போறதில்லை. அதற்கு உங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு இருக்கும். நாம் தமிழர் கட்சியை ஒருவனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா நம்ம உண்மையிலேயே இங்க தமிழினம் எவ்வளவு மானம் கெட்டு போயிருக்குன்னு பாருங்களேன். தமிழினம் தமிழ்நாட்டுல எவ்வளவு மானம் கெட்டு போயிருக்கு பாருங்க. இவன் பேசியது போல யாராவது ஒரு நபர், ஒரே ஒரு நபர் இந்தியாவுல எந்த மூலைக்கு வேணாம், எந்த மாநில, டெல்லியில போய் இருந்துகிட்டு, டெல்லியில இருந்துகிட்டு, இல்ல குஜராத்ல இருந்துகிட்டு, உத்தரப்பிரதேசத்துல இருந்துகிட்டு, மகாராஷ்டிராவில இருந்துகிட்டு, நம்ம கர்நாடகாவில இருந்துட்டு, ஆந்திராவில இருந்துட்டு, யாராவது ஒருவர் அங்கே ஒரு மேடையை போட்டு, மேடை கூட வேணாங்க, அங்கேயே ஒரு இடத்துல நின்னுகிட்டு இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்களை விரட்டுவோம், இங்க இருக்கக்கூடிய கன்னடர்களை விரட்டுவோம், இங்க இருக்கக்கூடிய மலையாளிகளை விரட்டுவோம், இது வந்து நாங்க வந்து தமிழர்களை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாதுன்னு பேசிட்டு உயிரோட வர முடியுமா? உயிரோட வெளியேறிட முடியுமா? அந்த மாநிலத்திலிருந்து வெளியில நகர்ந்துட முடியுமா? முடியாது. ஏன்? அவர்கள் அனைவரும் ஒற்றுமையா இருக்கான். அவன் இனத்தை பற்றி அவன் மண்ணுல பேசணும்னா, அவன் மொழியை பத்தி அவன் மண்ணுல பேசணும்னா அடிச்சு துரத்துவான். இப்போ இந்த காலத்துல கண்ணெதிரே நடந்த ஒரு உதாரணம், கமலஹாசன் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டார். கன்னடம், தெலுங்கு இது எல்லாமே தமிழை தாய்மொழியாக கொண்டது. தமிழின் வயிற்றுல, தமிழ் தாயின் வயிற்றுல பிறந்த ஒருவங்க தான், எல்லாருக்கும் தாய் வந்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழ்ல இருந்து உருவானதுதான் கன்னடம், தமிழ்ல இருந்து உருவானதுதான் தெலுங்குன்னு சொல்லிட்டாங்க. வேற எதுவுமே பேசல, வேற எதுவும் பெருசா அவர்களை வந்து திட்டி பேசல, வேற எந்த அவதூறுகளும் பேசல. அதற்காகவே கமலஹாசன் திரைப்படம் கர்நாடகாவில் வெளியிட முடியல. மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. ஒரே ஒரு வார்த்தை, ஒன்னும் இழிவாலாம் பேசல. இப்படி பேசியதற்கே அவர்கள் இவ்வளவு ஒற்றுமையா இருந்தாங்கன்னா, நீ அங்க போயிட்டு ஏதாவது அந்த மொழிகளை பத்தி தவறா ஒரு வார்த்தை பேசிட்டு வந்துட முடியுமா? ஆனால் தமிழ்நாட்டுல முடியும். ஏன்? நமக்கு திராவிடன் என்ற ஒரு முகமூடியை மாட்டி வச்சிருக்கான். நீ தமிழன் கிடையாது. எப்படி என் தாயை எவ்வளவு இழிவா பேசினாலும் என்னால இங்க பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும், இந்த மண்ணில் வாழ முடியும். எது வேணா எவ்வளவு கேவலமா பேசினாலும் மானங்கெட்டு போய் சூடு சோரணம் இல்லாம வெக்கம் இல்லாம இங்க வாழ முடியும். சிரிச்சுக்கிட்டே ஆமா ஆமாங்க தமிழ் தாய் என்ன வேணா பண்ணலாங்க. அட தமிழனுங்களாம் மானம் கெட்டவனுங்க. யார் பேசுவா? தமிழனே பேசுவான். தமிழனே ஏறி நின்னுட்டு நான் தமிழன் இல்ல, நான் திராவிடன், நான் எங்க அப்பனுக்கு பிறக்கல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தேன்னு பேசுவான். அப்படி பேசக்கூடியவன் தான் அங்க இருக்கிறவன் புறா. அப்படி இனமானமும் இன உணர்வும் இருந்தா இப்படி ஒரு நாய் வந்து இங்க பேசாது. இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படி இருக்க போறீங்கன்னு தெரியல. நான் முன்ன ஆரம்பத்துல சொன்னது போல, அப்படி மானங்கெட்டு வாழ்வதை விட சாவது மேலானது. அப்படி மானங்கெட்டு வாழணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வெளிநாடுகள்ல அகதியாக வாழ்வதற்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கிறது. அதை இப்போதே உருவாக்கி கொள்ளுங்கள். வெகு விரைவில் இவர்கள் இன்னும் அதிகமான இவர்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிப்பார்கள். அப்ப நம்ம வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்க போறோம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.